தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் தமிழ் பேசும் உறவுகளே.
ஹாய்.
ஹாய்.
ஒரே வச்சு ஒன்ன நிறைய வச்சு சும்மா
என்ன சொல்லுவாங்க, நீ யாருக்காக இல்லாட்டிக்கும் உங்க அம்மாக்காக ஃபைனல் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
உண்மையாத்தான்.
ஏன்னா நான் ரொம்ப அழுதேன் ஜுவினா நான் போனது. ஏன்னா நாங்கள் அவ்வளோ பாண்டிங்காக இருந்தோம் அந்த குரூப் சாங் எல்லாம் சொல்கிறேன்.
ம்.
Sindhu teacher, Akila teacher, Rishan sir, Rina sir
நீ இன்றி இனி என்ன இருந்திட முடிந்திடுமா செந்தூரா ஆஹா சேனரே நன்னாரே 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 நாரே.
இருந்தா எல்லாருமே வசந்தண்ணாட சேனலுக்கு, Vasanthan Krish, அதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்பவே சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ணாட சேனலுக்கு.
தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்னடா கேள்விப்பட்டிருப்பீங்க, சக்தி குரோன்னு சொல்லி இப்போ நம்ம இலங்கையில் நடந்து கொண்டிருக்குது ஒரு குரலுக்கான தேடல், அதாவது செல்ல குரலுக்கான தேடல்னு சொல்லலாம். இது Shakthi Crown 2 நினைக்கிறேன் இந்த முறை நடக்குது. ஏப்ரல் மாதம் அப்படி திருவண்ணாமலையில் செலெக்ஷன் நடந்தது, முதல் கட்ட தேர்வு. அதில் நான் போயிருந்தேன், நான் வீடியோ எடுக்க. அதில் பல சிக்கல்கள் வந்தது. அந்த சிக்கல்கள் தேவையில்லை. அதில் நம்ம ஒரு பிள்ளையெல்லாம் வந்திருந்தவங்க, கணக்கு பேர் வந்திருந்தவங்க, நல்லபடியாக பாடியிருந்தவங்க. பாடி கணக்கு போய் அங்கே கட்டத்துக்கு போனவங்க, அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய் இப்போ நம்ம கிழக்கு மாநிலத்திலிருந்து, அதாவது கிழக்கு மாநிலத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிண்ணியா பிரதேசத்தில் ஈச்சந்தீவனம் இருக்கும் ஒரு குக் கிராமத்துலேருந்தோ ஒரு பிள்ளை வந்து இப்போ செமி Quarterfinal ஃபைனலுக்கு செலக்ட் ஆகிருக்கு. அந்த பிள்ளையை பார்த்து கதைச்சி என்ன மாதிரி அதோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு தான் வந்திருக்கேன். அதாவது நிலுசா, யுவராசா நிலுசா என்ற ஒரு பிள்ளை தான், சின்ன பிள்ளை தான் அப்படி தான் நினைக்கிறேன் ஐயா. இப்போ கிட்டடிலையும் அந்த செலெக்ஷன் இது கொண்டு போயிட்டு வந்தது. நான் அவரோட கனநாளமாக கண்டக்ட் பண்ணி கதைச்சி இப்போ தான் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்திருக்கேன். நல்லபடியாக பாடுறா. மனுமராசா பாட்டெலாம் பாடியிருந்தவ உங்களுக்கு கீழே போட்டு விட்றேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. அவைட்டாங்காய்க்கு வந்திருக்கேன். ஒரு சின்ன கிராமம்னா குக்கிராமம். பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அதில் மழை பெஞ்சு தண்ணியெலாம் நின்று ஆட்டோ போகிறக்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கு. நம்ம அப்படி தான் வந்து நாங்கள் கிண்ணியா பிரதேசத்தில் இருக்கிற ஈச்சந்தீவனம் ஒரு குக்கிராமம், அங்கே தான் நிற்கிறோம். வாங்க போய், இது அவரோட வீடு தான். இந்த பைக் நிற்கிது, இது வீடு தான். அது போய் அவரோட கதைச்சி ஒஃபிஷியலாக இருக்காது இந்த இன்டர்வியூ, சும்மா ஒரு கேஷுவல் இன்டர்வியூ தான். என்னால் கேஷுவலாக தான் எடுக்க முடியும், ஒஃபிஷியலாக எடுக்க இயலாது. சரி வாங்க போவோம். அவங்களோட வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். பழகி கொண்டிருக்காங்க போல், பார்ப்போம்.
Excuse me.
Hi அண்ணா.
Hi, hello.
Hi.
எப்படி இருக்கீங்க?
நான் ஃபைன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
யா, நாங்கள் இருக்கிறோம். என்ன பழகி கொண்டு வந்தீங்களா? குழப்பி விட்டேனா?
ஓ இல்லை இல்லை, குழப்பம் இல்லை, பழகிட்டு இருந்தேன்.
குழப்பல தானே. ஓகே. வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். நிலுசா.
யா.
அப்பாட பேர் என்ன?
யுகதாசன்.
யுகதாசன் நிலுசா.
நிலுஷா.
வை நிலுசா.
ம், நான் நல்லா இருக்கேன்.
என்ன மாதிரி சுகமாக இருக்கீங்களா? என்ன மாதிரி எப்படி போகுது?
எப்படியோ போகுது. இந்த நேற்று தான் வந்து நான் முடிச்சிட்டு ஒரு ரெக்கார்டிங்.
போகுது ரெக்கார்டிங். ஆஹா ஆஹா, சரியா பிஸி தான் போல்.
பிஸி தான்.
பிஸி டைமுக்கு எனக்கு டைம் ஒதுக்கிருக்கீங்க, நன்றி. ஒரு பாட்டோட ஆரம்பிப்போமா?
Okay okay. மழையின் இரவில் ஒரு குடையினில் நடப்போமா, மரத்தின் அடியில் மணிக்கணக்கினில் கதைப்போமா, பாடல் கேட்போமா, பாடி பார்ப்போமா, மூழ்கத்தான் வேண்டாமா, யாரும் காணாத இன்பம் எல்லாமே கையில் வந்தே விடுமா, நீ இன்றி இனி என்னால் இருந்திட முடிந்திடுமா, செந்தூரா ஆஹா சேர்ந்தே செல்வோம் செந்தூரா ஆஹா செங்காதல் பூவும் தேரா ஆஹா மாறன் நம்பு ஐந்தும் வைத்து ஒன்றாய் காற்றில் எய்தாயா.
Super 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 super, நல்லா இருக்குது.
Thank you.
ஓகே, உங்களோட ஒரு அறிமுகப்படுத்தி விட்றீங்களா? நீங்கள் யார் என்னன்னு சொல்லி.
என்னோட பேர் வந்து நிலுஷா, அப்பாவோட பேர் ஜுகதாசன், அம்மாவோட பேர் பிரியதர்ஷினி. எங்களோட ஊர் வந்து ஈச்சந்தியூர், கிண்ணியான், ட்ரிங்கோமல்லியில் கிண்ணியான்ற இடத்துல ஈச்சந்தியூர்ன்றது தான் எங்களோட ஊர்.
ஐயா,
நான் வந்து இப்போ ஏ லெவல்ஸ் முடிச்சுட்டு யூனிவர்சிட்டி செலக்ட் ஆகி இருக்கேன். ஜஃப்னா யூனிவர்சிட்டி கிடச்சிருக்கு.
ஆஹா, என்ன சப்ஜெக்ட்?
நெக்ஸ்ட் இயர் தான் யூனிவர்சிட்டி போவேன். ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் தான் எடுத்தேன்.
ஆர்ட்ஸில். ஓகே,
அடுத்து இப்போ யூனிவர்சிட்டி கிடச்சிட்டு நெக்ஸ்ட் இயர் போகிறேன். ஸோ இவ்வளோ நாளும் ஓகே, ஒரு எனக்கு விருப்பம் இப்படி ஒரு ஸ்டேஜ் கிடைக்கணும், இப்படி ஒரு ஸ்டேஜில் நான் பாடணும்.
என்ன ஸ்டேஜ் அதை சொல்லுங்கள்.
சக்தி க்ரௌன் என்ற ஒரு ஸ்டேஜ்.
ஆஹா,
பட் நான் பாடுவேன் சின்னதில் 3 வயசுலேருந்தே பாடுவேன்.
ஆமாட்ட சொல்.
3 வயசுலேருந்தே ஃபஸ்ட்டு எங்களோட ஊர் கோவில் சிவன் ராத்திரிலலாம் பாடினேன். அம்மா தான் என்னை இவ்வளோ தூரம் எனக்கு ஒரு பாடுற திறமை இருக்குன்னு அதை இது செஞ்சு என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது அம்மா. அம்மா சப்போர்ட், அப்பா சப்போர்ட். பட் இவ்வளோ தூரம் வரைக்கும் இப்போ என்னை கூட்டிகிட்டு போயிட்டு வர்றது அம்மம்மா. அம்மம்மாவுக்கு 80 வயசு ஆகுது.
ஆஹா, கொழும்புக்கெல்லாம் தான் கூட்டி போகிற.
பட் அம்மம்மா தான் என்னை கூட்டி போயிட்டு, அம்மம்மா தான். இப்போ லாஸ்ட் டைம் கூட அம்மம்மாவோட தான் போயிட்டு நேற்று தான் வந்தேன். அப்படி எனக்கு ஃபேமிலி சப்போர்ட்டாக இருக்காங்க. ஃபேமிலி மட்டும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர், ஊரில் நிறைய பேர் சப்போர்ட்டாக இருக்காங்க. என்ன வந்து யாருக்குமே பெருசான்னு தெரியாது, இங்கே ஊருக்குள்ளே தெரியும்.
ஆ, என்ன என்ன தெரியுமா அந்த ஏப்ரல் மாதம் நடந்த செலெக்ஷனுக்கு வந்து நான் யா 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 யா
என்ன தெரியும் தெரியும். ஆடிஷன் டைம் வந்தீங்க, என்ன பேட்டி எடுத்தீங்க தெரியும். அப்படி நான் இப்போ கொஞ்சம் வெளியில் போகும்போது, டவுனுக்கெல்லாம் போகும்போது, நீங்கள் சக்தி கிரவுண்டில் பாடுறீங்க தானே, உங்களோட சாங் பார்த்தேன் அப்படியெல்லாம் இப்போ சொல்கிறாங்க. சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் நான் இப்போ கொஞ்சம் இப்போ நான் கொஞ்சம் தெரிய வாரேன் அப்படின்ட்டு
ஐடென்டிஃபை பண்ணுறாங்க என்ன? யா, செலிப்ரிட்டி யாரிங்க?
அப்படி சொல்லலாம். சந்தோஷமாக இருக்குது. என் அம்மா அப்பாவுக்கு பெருமை. அம்மா ஒரு டீச்சர். அம்மா அப்படி ரெண்டு மூணு இடத்துக்கு போகும்போது அவங்களோட மகள் பாடுறாங்க தானே.
அம்மா எந்த ஸ்கூல்?
அம்மா இங்கே ஈச்சந்தி உப்ளான்ல.
ஈச்சந்தீவு. என்ன பாடம் சப்ஜெக்ட்?
அம்மா ப்ரைமரி, அப்பா மேசன்.
பிரைமரி. அப்பா என்ன வேலை செய்கிறார்?
தம்பி தங்கச்சி இருக்காங்க.
அம்மா என்ன செய்கிறாங்க?
தம்பி படிக்காங்க 9ஆம் ஆண்டு, தங்கச்சி 2ஆம் ஆண்டு.
இங்கே தானா?
அப்படி அப்பாவுக்கும் ஒரு பெருமை. அப்பா வேலை செய்ய போகிற இடமா இருக்கட்டும், மற்ற எங்களோட ஃபேமிலியில் இருக்க அம்மாட அண்ணாமார், அப்பாட அண்ணாமார், அக்காமார் எல்லாருக்குமே சந்தோஷம். இப்போ வெளியில் போகும்போது சக்தி கிரவுண்டில் பாடுறாங்க தானே, சக்தி கிரவுண்டில் பாடுறாங்க தானே அப்படின்ட்டு எனக்கும் அது சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எனக்கு அங்கே க்ரௌண்ட் செட்டில் கூட எனக்குண்டு ஒரு தனி ஒரு ஐடென்டி இருக்குது. என்னோட எல்லாருமே சப்போர்ட்டாக பழகுவாங்க, என்ன ஹெல்ப் வேணுமென்னாலும் செய்வாங்க. கோர்ஸ்
என்ன மாதிரி ட்ரிங்கோன்னு சொல்லி ஒரு இது ஒன்று இருக்கா?
ட்ரிங்கோமல்லி நான் மட்டும் தான் இப்போ இருக்கேன்.
யா,
ஏனெண்டா எல்லாருமே எலிமினேட் ஆகி இப்போ ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்லேயே இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன்.
கிழக்கு மாநிலத்தில்.
ஸோ அங்கே இப்போ வந்து என்ன பயம் வேண்டாம் எல்லாருக்குமே, இவக்கு ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ் எல்லாருமே ஓட் பண்ணுவாங்க, அப்போ இவ தான் டைட்டில் அடிப்பா அப்படின்ற ஒரு பயம் என்னோட பாடுறவங்களுக்கு. பட் என்னை வந்து எல்லாருக்குமே தெரியாது, எல்லா இடத்துக்குமே தெரியாது. ஸோ வந்து என்ன ப்ரொமோட் பண்ணணும், எனக்கு அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்கு ஓட்டிங் கூட வரணும் அப்படின்ட்டு. எனக்கு என்னென்னா அம்மா அப்பா அம்மம்மாவை ஃபைனல் ஸ்டேஜில் ஏற்றி பார்க்கணும், அதான் என்னோட ட்ரீமே. இதுக்கு எல்லாமே அம்மா தான் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுறா. எனக்கு யாருமே எந்த அப்படியெல்லாம் ஹெல்ப் எல்லாம் இல்லை. ட்ரெஸ் போகிற செலவு எல்லாமே நாங்கள் தான். அம்மா அதுக்கெல்லாம் அம்மா அப்பா காசு வந்து என்ன சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம். எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து போகிறதுக்கு விருப்பம் இல்லை. என்னென்னா இவ்வளோ காலம் செலவு பண்ணிட்டாங்க, 20 வயசு வரையும் இவ்வளோ முடிக்கிற வரையும் செலவு பண்ணி நிறைய செலவு. தம்பி தங்கச்சி இருக்காங்க, இனி
இப்போ அங்கே போய் வர்றதுக்கு ஒரு செலவு ஒன்று ஏற்படுமே.
போய் வர செலவு, ட்ரெஸ் செலவு, ட்ரெஸ்ஸே எப்படின்னா 15K கிட்ட முடியும்.
யா,
Dress, jewels, அது இது மேக்கப் வந்து அங்கே ஆமாங்க.
மேக்கப் அவங்களா? ஆஹா.
ஸோ எனக்கு அது வந்து விருப்பம் இல்லை, அம்மாக்கள் இவ்வளோ செலவு கொடுக்கக்கூடாது அப்படின்னு விருப்பம் இல்லை. ஃபர்ஸ்ட்டுக்கு நான் சொன்ன அழுதேன், நான் அம்மாட்ட போகலை, நான் போகவே இல்லை, அது பிறகு பார்ப்போம் அம்மா, எல்லாம் படித்து முடிச்சுட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு. இல்லை அம்மா, இல்லை நாங்கள் தானே செலவு பண்ணுறோம், நீ போ, நாங்கள் பார்த்துக்கிடுறோம் அப்படின்ட்டு அம்மா அப்பாவும் விடலை. கடைசி வரையும் சப்போர்ட் பண்ணி இப்போ வரைக்கும் தான் Quarterfinal செலக்ட் ஆகிருக்குன்றதுக்கு.
ஓ, நீங்கள் Quarterfinal செலக்ட் ஆகிட்டீங்களா?
யா,
அதை நீங்கள் இப்போ தான் சொல்கிறீங்க. நீங்கள்
Quarterfinal செலக்ட் ஆகிட்டேன். இப்போ வரைக்கும் அம்மாக்கள் தான் எனக்கு சப்போர்ட்டாக இருந்து.
அந்த கடைசியாக அந்த இது என்னது மன்மதராசா பாட்டு, அது என்ன ரவுண்ட் அது?
அது ஃபேஸ் ஆஃப் ரவுண்ட்.
ஆஹா
அதில் வந்து என்னோட இந்தியாவிலேருந்து வந்த ஒரு அண்ணா தான் பேட்டில் பண்ணேன், ஜுவின் அண்ணாண்டு.
ஆஹா ஆஹா.
அதுக்கு முதல் வந்து எங்களுக்கு 3 vs 3 power பிளேன்னு ஒரு ரவுண்ட், குளிச்சா குத்தாலும் சாங்.
அது செம்ம. இது என்ன அந்த
அதில் வந்து அப்படி தான் பேட்டில் போட்டாங்க. அவங்களோட எங்களோட டீமுக்குள்ளேயே பேட்டில் போட்டாங்க. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நாங்கள் டீமாக ஒரு பாண்டிங்காக சேர்ந்து எல்லாருமே பாடினதுக்கு பிறகு தனியாக பிரித்து பிரித்து இப்படி போட்டு விட எங்களுக்குள்ளேயே போட்டி எப்படி அது தாங்கிக் கொள்ளலாது. இப்போ ஒரு அண்ணா எலிமினேட் ஆகிட்டே இருந்தோடனே தாங்கிக் கொள்ளலாது.
அங்கே இப்போ எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இப்போ இருக்காங்க?
இப்போ ஜஃப்னா இருக்காங்க, மோஸ்ட்லி கொழும்பு ஜெஃப்னால இருந்து இருக்காங்க.
ஆ,
அப்புறம் அங்கால ஹட்டன்.
எத்தனை பேர் மொத்தமாக இருக்காங்க?
இப்போ 24, நாங்கள் எல்லாமே 24 இருக்கோம்.
24
பிறகு 24லேருந்து செமிஃபினாலேக்கு 12 போவோம். அப்புறம் அதுலேருந்து 6 ஃபைனலுக்கு போவோம்.
ஃபைனலுக்கு போவோம். ஓகே, வாழ்த்துக்கள்.
Thank you Anna, thank you.
என்ன அப்புறம் எங்களோட எந்த நேரலுக்காக, அது உங்களோட ஃபேன்ஸுக்காக அந்த மன்மராசா பாட்டு இருக்கா பாடி காட்டுவீங்களா?
Ah okay. ஹே ஜில்லா ஹே ஜில்லா ஹே ஜிலுக்கு சிக்கா ஜில்லா, ஹே ஜில்லா ஹே ஜில்லா ஹே ஜிலுக்கு சிக்கா ஜில்லா, என்ன ஒரேய வச்சு உன்ன நிறைய வச்சு சும்மா அலைய வச்சியே வச்சியே வச்சியே, ரத்தம் ஒரேய வச்சு முத்த சிறையில் வச்சு எல்லாம் புரிய வச்சியே வச்சியே வச்சியே, ஹே வாயோடு வாயா இனிக்க வச்ச என்ன முந்தானையோடு முடிஞ்சு வச்ச, ஹே பாயோடு பாயா விரிச்சு வச்ச என்ன பாவத்தை போல மறைச்சு வச்ச, ஹே இரவெல்லாம் எனக்குன்னு ஒதுக்கி வச்ச, இரவெல்லாம் எனக்குன்னு ஒதுக்கி வச்ச, என் உலகத்தை அதுக்குள்ள பதுக்கி வச்ச, ஹே ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா, ஹே ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா.
Super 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 super.
Thank you.
இதுக்கு அவங்கள ஜட்ஜஸே பெரிய இது ஒன்று சப்போர்ட் தந்தவங்க என்ன?
ஓ, பரத்வாஜ் சார்லாம் நல்ல கமெண்ட்ஸ் பண்ணி சந்தோஷமா இருந்தது. அதுக்கு அப்புறமா ஒரு ஒர்க் ஷாப்பில் பரத்வாஜ் சார் தான் வந்து எங்களுக்கு எல்லாமே அட்வைஸ் பண்ணி இனி இனி இப்படி செய்யணும்.
ம்.
அதுலேயும் என்ன முன்னுக்கு கூப்பிட்டு வச்சு என்ன என்ன பாட விட்டாங்க. அது ரொம்பவே ப்ரௌடாக இருந்தது.
உங்களுக்கு அந்த அங்கே அந்த வாய்ஸ் இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் யார் ட்ரைன் பண்ணுற?
ட்ரெயின் பண்ணுறது கோச் மிருதுஷா அக்கா, அவள் ரொம்பவே சப்போர்ட்டாக இருப்பாள்.
ஆஹா ஆ.
எனக்கு ஒரு டைம் வந்து ஒரு சாங் நான் மெலோடி, எனக்கு வந்து மெலோடி தான் பாட விருப்பம். பட் எனக்கு போனதுலேருந்து மெலோடி கிடைக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு போனதுக்கு பிறகு கோழி வெட கோழி, பிறகு டுர்ரா டும்முன்னு, பிறகு குளிச்சா குத்தாலம், பிறகு வந்து மன்மதரசம், இப்போ லாஸ்ட்டாக பாடிட்டு வந்தது வச்சுக்க வச்சுக்க இடுப்பில், எல்லாமே ஃபோக் வெஸ்டர்ன் சாங்ஸ் தான். அப்போ எனக்கு மெலோடி பாட விருப்பம். அப்போ தேர்ட் ரவுண்டில் நான் கேட்டேன், நான் காட்டேன் உன் பேரை சொல்லும் போதே சாங் பாடவாக்கா அப்படின்ட்டு. ஓமன்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். அக்கா சொன்னால் அதில் ஏதோ மிஸ்டேக் ஆகுதும்மா, சம்டைம் எலிமினேட் ஆகிட்டா கஷ்டமாக போயிடும், ஸோ நீங்கள் இந்த டுர்ரா டும்முன்னு சாங் ட்ரை பண்ணுங்க. அப்படி எனக்கு என்ன இந்த வாய்ஸுக்கு என்ன சூட் ஆகும் ரொம்பவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நைட் 1 மணியாக இருந்தாலும் சரி, 2 மணியாக இருந்தாலும் சரி தான் மெசேஜ் போட்டு வாய்ஸ் போட்டு ரொம்பவே சப்போர்ட்டாக இதில் சின்ன சின்ன அசைவுகள் கூட சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் கூட சொல்லி தந்து ரொம்பவே சப்போர்ட்டாக இருப்பாங்க.
இதுக்குள்ள நான் வேறு கரைச்சல் கொடுத்து மெசேஜ் போட்டு எப்போ ஃப்ரீயாவீங்க எப்போ ஃப்ரீயாவீங்கன்னு.
இல்லை இல்லை அப்படி இல்லைண்ணா.
சரி, இது நீங்கள் ஃபுல்லாக படித்த எல்லாமே இங்கே தானே, ஈச்சந்தீவில் தானா?
இங்கே ஈச்சந்தி ஸ்கூலில் ப்ரைமரி படித்தேன், ஆலங்கனி ஸ்கூலில் செகண்டரி, ஏ லெவல் வந்து ட்ரிங்கோமலி விபுலானந்தா காலேஜில் படித்தேன்.
ஆஹா. ஆ, எங்கள் ட்ரிங்கோ விவேகானந்தா காலேஜில் படிச்சீங்க ஸ்கூலில்.
ம் ஆ
யா யா சூப்பர். அடுத்து இப்போ அங்கே செலக்ட் ஆகி இருக்கீங்க என்ன எங்கள் university Jaffna.
university, Jaffna university.
Super. எப்போ போகிறீங்க?
Next year August
Next year. அப்போ இதில் மகுடம் சூடிட்டு தான் அங்கே போவீங்க?
போவேன். கடைசி வரையும் என்னால் முடிஞ்ச அளவு டஃப் கொடுத்து ஃபைனல் ஸ்டேஜ் போகிற வரையும் ட்ரை பண்ணுவேன். ஸோ அதுக்கு வந்து மக்களோட சப்போர்ட், ஓட்டிங் சப்போர்ட் கூடவே எனக்கு தேவை.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருப்பாங்க. அது நம்ம ஒரு பிள்ளை, அது கிழக்கு மாநிலத்துலேருந்து ஒரே ஒரு முத்தொண்டு போகுது.
ம்
அப்போ கட்டாயம் சப்போர்ட் பண்ணுவாங்க, பயப்படாதீங்க.
ம் thank you அண்ணா.
இவங்களா ஆமாம்மா.
ஆமாம்.
ஆஹா.
அடுத்த அந்த இது டுர்ரடும் பாட்டு பாடலாமா?
ம், ஓகே.
இது செலிப்ரேஷன் ரவுண்டில் பாடினீங்களா இல்லை இதில் பாடினீங்களா?
அது வந்து ஜட்ஜஸ் ரவுண்ட். அது வந்து அது வந்து கிளாஷ் ஆஃப் ஃபோர்ன்னு ஒரு ரவுண்ட்.
ஜட்ஜஸ் ரவுண்டா? ஆ, ஓகே. ஆஹா ஆ
அதில் வந்து 4 பேருக்குள்ள பேட்டில், அதில் ஒரு ஆள் செலக்ட் பண்ணுவாங்க.
ஆஹா.
அப்படி
அதில் நீங்கள் டுர்ரடும் பாடி செலக்ட் ஆகினீங்க எங்களுக்காக.
செலக்ட் ஆனாங்க. ஹெடுரா டும்முன்னு மேளத்தை கொட்டுறதோ, இப்போரா புட்றனு என்ன நீ துரத்துறதோ, ஹெடுரா டும்முன்னு மேளத்தை கொட்டுறது, போரா புட்றனு என்ன நீ துரத்துறது, மோரா தயிரானு கண்ணத்தை கடைகிறது, ஊரா ஊரூரா சுத்துறதோ, இப்போ எல்லாட்டி எப்போ, இப்போ எல்லாட்டி எப்போ, இப்போ எல்லாட்டி எப்போ, இப்போ எல்லாட்டி எப்போ.
அதுதான் உங்கள் அம்மாவும் சொல்லியிருக்கா, இப்போ இல்லாட்டி எப்போ, அதான் இப்போ போய் அதை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் யூனிக்கு போங்கண்டு. அப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன மாதிரி?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு வந்து பாய்ஸ் நிறைய சப்போர்ட். என் பாய்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சப்போர்ட். நீ போடி, நீ வின் பண்ணுவாடி அப்படின்னு என்ன சப்போர்ட் பண்ணுவானு, விட மாட்டானு. அன்னைக்கு இங்கே வந்து ப்ரொஃபைல் ஷூட் எடுக்க வந்திருந்தவங்க சக்தி டிவியால்.
ஆஹா.
அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃபுல்லாக எங்கே எங்கெல்லாம் கூட்டி போனாங்களோ அங்கெல்லாம் ஃபுல்லாகவே வந்து அவனால தான் சப்போர்ட் கூட. கேர்ள்ஸும் தான் பாய்ஸும் தான். என்ன அவங்களுக்கு டைம் இருந்தாலும் அன்றைக்கெல்லாம் தங்களோட ஒர்க்கை விட்டுட்டு வந்து எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க.
ம் ம் ம்.
ரொம்பவே சப்போர்ட் ஃப்ரெண்ட்.
அப்புறம் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு யாராவது சொல்லியிருப்பாங்களே, இந்த குரல் நல்லா இருக்குது நீங்கள் பாடுங்க, என்கரேஜ் பண்ணியிருப்பாங்க.
ஓ, டீச்சர்ஸ் எல்லாருமே சப்போர்ட். அதுலேயுமே ரொம்பவே இம்பார்ட்டன்ட் வந்து ராகினி தேவி டீச்சர். அவள் வந்து இப்போ பென்ஷன் ஆகிட்டாங்க. தமிழ் பாடம் தான் படிப்பிப்பாங்க.
ஆஹா.
அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு சினிமா சாங்குண்டா அந்த மெட்லேயே அவள் லைன்ஸ் போட்டு, இப்போ டீச்சர்ஸ் டே சில்ட்ரன்ஸ் டேனா அதுக்குரிய மாதிரி மாற்றி தந்து சின்னதுலேருந்தே அவள் தான் எதுக்குன்னாலும் சரி தான். கோவிலில் ஒரு திருவிழாவாக இருக்கட்டும், ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே போய் கேட்ட உடனே இல்லைன்னு சொல்ல மாட்டாள். உடனே மாற்றி தந்துட்டு தான் அடுத்தது
எப்படி அந்த சினிமா லைனை அதுக்கு அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி, பக்தி பாட்டுனா அந்த பக்தி பாட்டுக்கு ஏற்ற மாதிரி லிரிக்ஸ் எழுதுவா?
அதுக்கேற்ற மாதிரி மாற்றி அதுக்கேற்ற மாதிரி லிரிக்ஸ் மாற்றி எழுதி தருவாள்.
ஆஹா.
அவள் தான் சின்னதுலேருந்தே எங்கேயுமே என்னை கைவிட மாட்டா. எல்லா இடமே சொல்லி சொல்லி சப்போர்ட் பண்ணி உன்னால் முடியும், நீ பாடுவா அப்படின்ட்டு.
அப்படி ஏதாவது ஞாபகம் இருக்கா?
இருக்கு.
பாடலாமா?
என்ன சாங்குண்டா எங்கே அந்த வெண்ணிலா, அந்த சாங்கை டீச்சர்ஸ் டேக்கு.
ஆ.
குருவே எங்கள் தெய்வமே, குருவே எங்கள் தெய்வமே,
ம்.
ஊட்டினார் குருவே எங்கள் தெய்வமே அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே சரஸ்வதி பூசையாக இருக்கட்டும், எதுக்கு நான் சிவன் ராத்திரியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அதுக்கேற்ற மாதிரி சாங்ஸை மாற்றி தருவா.
அப்படி.
ரொம்பவே சப்போர்ட். பட் ஆளுங்களை படிக்கும் போதும் சரி, ட்ரிங்கோவில் படிக்கும் போதும் சரி, டீச்சர்ஸ் வந்து நிறைய வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தானே வருவாங்க.
ம் ம் ம்.
ஸோ எனக்கு வந்து நான் தெரிஞ்ச டீச்சர்ஸ் ஆகிற நேம்ஸ் எல்லாம் சொல்கிறேன். Sindhu teacher, Akila teacher, Rishan sir, Rina sir, Kaliraja sir எங்கள் பிரின்சிபல்.
ஆஹா.
அங்கே டவுனுக்கு போனதில் வந்து சுதர்சினி டீச்சர், எங்களோட காளிராஜா பிரின்சிபல் மஞ்சுளா வந்து பிரின்சிபலாக இருந்து இப்போ போயிட்டா. அப்படி other stream technology stream Pradeepan sir, அப்படி எல்லாருமே சப்போர்ட்டாக இருப்பாங்க. உன்னால் முடியும் என்ன நிறைய பேர் சொன்னாங்க, சரிகமப்பா ட்ரை பண்ணு அங்கே போ அப்படின்னு.
ஏன் அதை ட்ரை பண்ணல?
அதுக்கு வந்து கொஞ்சம் செலவு கூட தானே, ஸோ அதுக்காக தான் நான் இதுக்கே போகலன்னு அம்மாட்ட அழுத நான், செலவு கூட.
இன்னும் கொஞ்சம் ஆஹா யா ம் ம்
ஸோ அதுக்கு அதால தான் எனக்கு அம்மாவுக்கு அந்த ஸ்டேஜில் என்ன பார்க்கணும்னா ரொம்ப பெரிய ட்ரீமே அம்மாவுக்கு அதுதான். ஸோ கிடைக்கிற ஸ்டேஜ் எல்லாம் பயன்படுத்த தானே. அப்போ என்ன சொன்னாங்க எல்லாருமே, நெக்ஸ்ட் இயர் சரிகமப்பா ட்ரை பண்ணு, உனக்கு கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும் அப்படி அப்படின்லாம் சொல்லி டீச்சர்ஸ் ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு.
உண்மை ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ அந்த டீச்சர்ஸ் யாருலேயுமே நான் கண்டெக்டில் இல்லை. நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் அந்த டீச்சர்ஸ் எல்லாம்.
இப்போ எல்லாம் அந்த சக்தியில் அந்த இதில் பார்த்துட்டு சொல்லுவாங்க, என்ன என்னென்ன படித்த ஸ்டூடெண்ட்ஸ், என்னென்ன படித்த ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க என்ன.
ஸ்டூடெண்டோ எல்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் அவங்களுக்கும் ஒரு ட்ரீம், நான் இப்படி ஒரு ஸ்டேஜில் பாடணும் அப்படின்னு. ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது எனக்கு இந்த ஸ்டேஜ் இவ்வளோ தூரம். நான் சத்தியமாக நான் நினைக்கல நான் இவ்வளோ தூரம் குவார்ட்டர் ஃபைனல்ஸ் வரையும் செலக்ட் ஆகி வருவேன்ண்டு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே அந்த கடைசி ரவுண்டில் சொன்னாங்க, நீ ஜுவின் அவன் அவ்வளோ பெரிய சிங்கர், அவனே அனுப்பிட்டியே, நீ பெரிய ஆள் தான் அப்படியெல்லாம் சொன்னாங்க. ஏன்னா நான் ரொம்ப அழுதேன் ஜுவின் அண்ணா போனது. ஏன்னா நாங்கள் அவ்வளோ பாண்டிங்காக இருந்தோம். அந்த குரூப் சாங் பாடும்போது, குளிச்சா குத்தாலம் பாடும்போது அவ்வளோ பாண்டிங்காக இருந்தோம்.
ம் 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 ம்
அண்ணா போனது ரொம்பவே எனக்கு கவலையாக இருந்தது, அழுதேன் நான். பட் அண்ணா இப்போ வரைக்கும் சப்போர்ட் எடுத்துகிட்டு கேட்பேன், அடுத்த ரவுண்ட் என்ன சாங் பாடுறா, பாடி அனுப்பு, நான் மிஸ்டேக்ஸ் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு அண்ணா அவ்வளோ சப்போர்ட்டாக இருப்பேன்.
அவங்களோட அந்த குரூப்புக்குள்ளே எல்லாரும் அப்படி நல்ல ஒரு ஒற்றுமையாக இருப்பாங்க என்ன.
அவ்வளோ ஒற்றுமை, எல்லாருமே நல்ல பாண்டிங், எல்லாருமே எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி ரொம்பவே டீம் ஒர்க், எல்லாருமே நல்லா சப்போர்ட்.
நல்லா சும்மா ஒரு ஃபன்னாக போய் கொண்டிருக்குமாங்க.
ஓ ஃபன், நல்ல ஃபன்னாக போகும். இப்போ கொஞ்சம் பேர் ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பிக்கும் போது 150 பேர், இப்போ 24 பேர் தானே இருக்கும்.
ம் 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 ஆ
அப்போ ஆட்கள்லாம் குறைய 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 ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பட் இப்போ இருக்கிற ஆட்களுக்குள்ளே நல்ல கோஆர்டினேஷன், நல்ல ஒற்றுமை, எல்லாருமே நல்ல சப்போர்ட்டிவாக ஃபன்னாக தான் போய் கொண்டிருக்கு. லாஸ்ட் ரவுண்ட் கூட நல்ல ஃபன்னாக போச்சு.
நல்லா நாட்ஸ் என்ன செலிப்ரிட்டி ரவுண்ட் பாடிட்டு வந்தேன்னு சொன்னீங்க என்ன?
செலிப்ரேஷன் ரவுண்ட் யா, அது செம்ம ஃபன். எல்லாருக்குமே நல்ல இது வெஸ்டர்ன் சாங்ஸ் அப்படி தெறிக்க வர்ற மாதிரி சாங்ஸ் எல்லாருக்குமே நல்ல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். எங்களுக்கு நல்ல கமெண்ட். என்னோட சஞ்சய் என்ற ஒரு பாய் தான் என்னோட பேர். நாங்கள் ரெண்டு பேரும் வச்சுக்க வச்சுக்க எடுப்பில் சாங் தான் பாடினோம். நாங்கள் டான்ஸ் பண்ணி, நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லாரையும் தாண்டி கொஞ்சம் நல்லா டான்ஸ் பண்ணி பண்ணோம். எல்லாருமே ரொம்ப ஹாப்பி, எல்லாம் எழுந்து நின்று கைதட்டி, ஆடியன்ஸ்லாம் வந்து விசில் பறந்தது.
ஆ
அப்படி செம்ம சப்போர்ட் எல்லாருமே.
அது எப்போ போடுவாங்க இங்கே?
அது வந்து ஆஹா, அதுக்கு அடுத்த வீக் வரும், அடுத்த சண்டே வரும்.
அடுத்த சனிக்கிழமையா? அடுத்த வீக்.
இந்த வீக் இல்லை, அடுத்த வீக்கு, அடுத்த வீக், இன்றைக்கு இல்லை, அடுத்த வீக் விட்டு அதுக்கு அடுத்த சண்டே வரும்.
இந்த வீக் இல்லை, அதுக்கு அடுத்த. இந்த வீக்குன்னா இன்றைக்கு இல்லை. ஆ அடுத்த சண்டே.
சண்டே ஃபர்ஸ்ட் எபிசோடே எங்களை தான் வரும்.
ஆ பார்க்குறேன்.
ரொம்ப நானுமே எக்ஸைட்டடாக இருக்கேன் இப்படி செய்தோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு.
எப்படி
ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. நான் எங்கே ஒரு புள்ள உண்டு அங்கே போய் நிற்கிதுண்டு உண்மையாக சந்தோஷமாக இருக்குது.
Thank you thank you. வந்து பரத்வாஜ் சார் சொல்லுவேன், ரெண்டு வாய்ஸ் வந்து ஓப்பன் வாய்ஸ், நல்ல கனிரெண்டு அப்படி அவங்களோட காதுகளுக்கு கேட்குது அப்படின்னு சொல்லுவேன்.
எங்களுக்கும் கண்ணீர் அங்கே இருக்குது, நல்லா இருக்குது உண்மையாகவே.
Thank you. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட்டு வந்து பாடின சாங் வந்து கோழி வெட கோழி. ஸோ அந்த சாங் வந்து ஓப்பன் வாய்ஸில் பாடுற மாதிரி இருக்கும்.
ம்
கோழி வெட கோழி
என்னை கொத்தி திங்கிற படுபாவி அப்படி இருக்கும். செகண்ட் ரவுண்ட் பாடினது வந்து டுர்ரா டும்முன்னு, அது வந்து டுர்ரா டும்முன்னு மேடத்தை கொட்டுறதும் அப்படி இருக்கும். அப்புறம் வந்து குளிச்சா குத்தாலும் அது ஓகே, அது ஏதோ அப்படி போயிட்டு. அப்புறம் மன்மதராசாக்கு வந்து டபுள் வாய்ஸ் மாற்றி மாற்றி பாடணும். ஏன்னா அது வந்து மேல் ஃபீமேல் அப்படின்னு வரதால வந்து ஸோ அது வந்து இது எப்படி என்ன ஹே ஹே ஜில்லா ஹே ஜில்லா ஹே ஜில்லுக்கு சிக்கா ஜில்லா ஹே ஜில்லா ஹே ஜில்லா ஹே ஜில்லுக்கு சிக்கா ஜில்லா என்ன ஒரேய வச்சு ஒன்ன நிறைய வச்சு சும்மா அலைய வச்சியே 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 ரத்தம் ஒரேய வச்சு முத்த சிறையில் வச்சு எல்லாம் புரிய வச்சியே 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 ஹே பாயோடு பாயாகி நிக்க வச்ச என்ன முந்தானையோடு முடிஞ்சு வச்ச அப்படி.
ம்
ஸோ நான் ரெண்டு வாய்ஸுமே சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி பாடுவேன்.
உண்மையாக நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
Thank you, thank you.
அப்படி அந்த மெலடி வாய்ஸும் இருக்கா உங்களுக்கு பிடிச்ச சாங்கு?
Ah okay, ah okay. பிடிச்ச சாங்கில் எல்லாமே சாங் பிடிக்கும்.
Yeah yeah
ஸோ பாடுறேன் இப்போ. நீ பேரழகில் போர் நடத்தி என்னை வென்றாய், கண் பார்க்கும் போதே பார்வையாலே கடத்தி சென்றாய், நான் பெண்ணாக பிறந்ததற்கு அர்த்தம் சொன்னாய், முன்னறியாத வெட்கங்கள் நீயே தந்தாய், என் உலகம் தனிமை காடு, நீ வந்தாய் பூக்களோடு, இனி தொடரும் கனவுகளோடு, பெண்ணே பெண்ணே நீ இல்லை என்றால் என்னவே, ஓ நெருப்போடு வெந்தே மண்ணாவே.
super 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 super.
Thank you Anna.
அந்த யார் ஜட்ஜ் சொன்ன நீங்கள்?
Bharadwaj sir.
அவர் சொன்ன கரெக்ட் தான்.
Thank you.
Okay. அப்புறம் நிலுசா என்ன மாதிரி அடுத்த இது நீங்கள் இங்கேயா வீட்டையா எல்லாம் பழகுற நீங்கள் எல்லாம் பாட்டெல்லாம் படிச்சு வீட்டை என்ன மாதிரி தம்பி எல்லாம் கரைச்சி கொடுப்பானா வந்திருந்து?
வீட்டை தான், வீட்டை தான். இல்லை இல்லை, டிஸ்டர்ப் பண்ணுவேன். நான் ரூமில் போயிட்டு கதவை லாக் பண்ணேன்னா நான் இருந்து என் பாட்டுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பேன்.
ஆ
பாத்ரூம்குள்ளே போனாலும் பாட்டு படிச்சுட்டே இருப்பேன். அம்மா சரி தொடங்கிட்டார் தொடங்கிட்டார். வீட்டை எல்லாருக்குமே நான் பாடிக்கொண்டே இருப்பேன். நான் சும்மா இருக்கும்போது பாடிட்டு இருப்பேன்,
ஓகே. நான் இப்போ நீங்கள் டீ ஊற்ற போனீங்க தெரியுமா, அதுக்குள்ளேயும் பாட்டு படிக்கலான்னு போனீங்க.
பாடிட்டே இருப்பேன். அதனால தான் வீட்டை எப்படின்னா ஒரு ஸ்டேஜை ஏற்றி பார்க்கணும் அப்படின்ற ஒரு இதில் வீட்டை அனுப்பிட்டாங்க, என்ன எப்படி
அனுப்பி விட்ருக்காங்க வீட்டா எல்லோரும் சேர்ந்து அனுப்பி விட்ருக்காங்க.
அனுப்பி விட்டாங்க.
அங்கே போய் பாடி நல்ல இடத்துல இருந்துட்டு வான்னு சொல்லி.
ம்
ஆனால் உண்மையாக பெரிய விஷயம் வீட்டாக்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறது என்ன உண்மையாக பெரிய விஷயம்.
ம் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறாங்க அம்மா. ம்
மற்ற மற்ற இடத்துலலாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, சொல்லுவாங்க நீ அங்கே போய் என்ன பாட போகிறா, என்ன செய்ய போகிறா, அடுத்த வேலையை பார், படிச்சுட்டு வேலைக்கு போ.
அதுதான் அதுதான். எனக்கு இப்படி ஒரு ஃபேமிலி கிடைச்சது எந்த லக்.
யா உண்மையா
நான் நிறைய புண்ணியம் செய்திருக்கேன். எனக்கு அம்மம்மா இந்த வயசுலேயே அம்மம்மா என்னோட இவ்வளோ தூரம் வந்து ரொம்பவே சப்போர்ட்.
உண்மையா உண்மையா. ஓ எவ்வளோ சப்போர்ட் அவ.
அங்கே
நான் ஸ்டூடியோவில் 80 வயசு.
85 வயசா? 80 வயசில் அவள் வந்து உங்களோட வந்து நிற்கிற.
ஸ்டூடியோலையும் தான் சொல்லுவாங்க, நீ யாருக்காக இல்லாட்டிக்கும் உங்கள் அம்மாக்காக ஃபைனல் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
உண்மையாக தான், உண்மையாக இது வீட்டாக்களோட சப்போர்ட் தான் பெரிய சப்போர்ட்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா எல்லா இடம் இப்படி சப்போர்ட் கிடைக்காது. படிச்சுட்டு வேலைக்கு போ வேலைக்கு போ வேலைக்கு போன சொல்லுவாங்க வழியே, பாட்டு பாடு பாட்டு பாடுன்னு அனுப்ப மாட்டாங்க. ஆனால் உண்மையாக பெரிய சப்போர்ட் இது.
அதுதான் அதுதான் உண்மை. ம்.
அது இறைவன் கொடுத்த இது அவங்களுக்கு.
இறைவன் நான் உண்மையாக சத்தியமாக கடவுள் தான். நான் எந்த விஷயம் போய் பிள்ளையார் கோவில் இருக்கு முன்னுக்கு அங்கே தான் போவேன். என் மனசில் எதுவும் கஷ்டமாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு தான் போவேன். ஸோ கடவுள்கிட்ட என்ன கேட்டாலும் எனக்கு பிள்ளையாரப்பா என்னை தரா விட்டது இல்லை. இப்போ வரைக்கும் ஆடிஷன் ரெக்கார்டிங் போகிற டைம் கூட கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் போவேன். அப்படி பிள்ளையாரப்பா எனக்கு என் கூட அப்படியே துணையாகவே இருக்கு ஃபுல்லாகவே.
விநாயகனே யா, அவர் முழு முதல் கடவுள் தானே.
ம், விநாயகன்.
அவர் இருப்பார் எப்பயும்.
ஆ, அதுதான்.
அவர் அப்பா அம்மா அதில் இருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஓ.
சிவன் கோயில் ஒன்று இருக்கு என்ன அதில்.
ம்.
யா ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Thank you Anna, thank you so much.
அதுவும் இல்லாமல் உங்களோட டைமை ஒதுக்கி உங்களோட நான் குழப்பம் வந்திருக்கேன்.
ஐயோ இல்லை இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் உங்களோட இவ்வளோ இதை தாண்டி எனக்காக வந்துறீங்க, ரொம்பவே thank you அண்ணா, ரொம்பவே
அதெல்லாம் இல்லை பற்றி. நன்றி நன்றி, எனக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. அதாவது உங்களோட வியூவர்ஸுக்கு கொண்டு ஏதாவது சொல்லிவிடுங்க.
வியூவர்ஸ் என்னை ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க. என்னை வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டா, டிக்டாக், யூடியூப்லாம் இந்த வீடியோஸ் நிறைய போடுறாங்க, அதை லைக் பண்ணுறீங்க. நிறைய பேர் நல்ல கமெண்ட்ஸ் தான் பண்ணுறீங்க. எனக்கு இதுவரையில் வந்து எனக்கு என்ன பொறுத்தவரை லக்கியாக நான் ஃபீல் பண்ணுறது வந்து பேட் கமெண்ட்ஸ் எதுவுமே எனக்கு வந்ததில்லை. என் வீடியோஸ் எதுக்குமே பேட் கமெண்ட்ஸ் வந்ததில்லை. மற்ற எங்களோட ஊர் நிறைய பீப்புள்ஸ் வந்து என்னை ஷேர் பண்ணுறாங்க, அது மூலம் நிறைய இடத்துல தெரிய வருது. பட் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த முறை வந்து ஆல் கண்ட்ரிஸ் ஃபுல்லாக வேர்ல்டு வைடு வந்து ஓட்டிங் இருக்குது.
ஆஹா ஆஹா
போன சீசன் வந்து அப்படி இல்லை, இந்த சீசன் அப்படியும் இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட வேறு வேறு நாட்டில் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே என்னோடய ஓட்டிங் நம்பரை கொடுத்து எல்லாரையுமே ஓட் பண்ண சொல்லுங்கள். கஷ்டம்தான் அந்த டைமுக்குள்ளே நீங்கள் அவ்வளோ பேர் இருந்து எனக்காக மெனக்கெட்டு ஓட் பண்ணிகிட்டு இருக்கணும்.
யா யா
ஸோ உங்களோட ஊர் பிள்ளை, உங்களோட வீட்டு பிள்ளையா நினச்சி ஓட் பண்ணி ஃபைனல் வரையும் என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. யா எங்களோட புலம்பெயர் தமிழர்கள்லாம் இருக்காங்க.
ஆ யா.
ஐயா அவங்க கண்டிப்பாக செய்வாங்க.
ம்.
அது திருவண்ணாமலை என்ன செய்வாங்க கண்டிப்பாக.
ஆமாம்
கவலைப்பட வேணாம், ஜெயிக்கலாம்.
ஆமாம். Thank you thank you.
Okay, bye bye bye.
Bye Anna. ம், பாய்.
நிலுஷாவில் வந்து கதைச்சாச்சு. வேறு டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன் உண்மையா.
இல்லை அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அவள் நான் பறக்கலையே பாட்டு படிக்கணும்னு இருந்தவ டீ ஊத்தக்கலையும் பாட்டு படிக்கணும்னு இருக்கா. அவள் சொன்னால் வாஷ்ரூம் போக்கல, சமைக்கல. சமைப்பீங்களா?
ஓ சமைப்பேன்.
ஆ சமைப்பான். ஒரு நாள் சமைச்சிட்டாங்களா வந்து
ஓகே ஓகே, கட்டாயம்.
அதுக்குள்ளேயும் பாட்டு படிக்கணும்னு இருக்காவாம். ஓகே, அவள் பழகட்டும், நம்ம கிளம்ப போகிறேன். பாய் பாய். இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாம் மீட் பண்ணுறேன். பாய். அப்போ எங்களுக்கு ஒரு பாட்டு உண்டு.
ஓகே ஓகே. விடை கொடு சாமி விட்டு போகின்றேன், உந்தன் நட்புக்கு வணக்கம் சொன்னேன். விடை கொடு வீடே வாசல் தாண்டுகிறேன், உந்தன் திண்ணைக்கு நன்றி சொன்னேன். ஆ, கதவுகள் திறக்கும் வழி என் கனவுகள் பறக்கட்டுமே, போகின்ற வழி முழுக்க அன்பு பூக்கள் மலரட்டுமே இந்த செல்ல கிளி மழை மேகத்துளி, இந்த செல்ல கிளி மழை மேகம் விட்டு துள்ள துளி. நன்னாரே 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 நன்னாரே. எல்லாருமே வசந்தண்ணாட சேனலுக்கு, Vasanthan Krish, அதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்பவே சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ணாட சேனலுக்கு.
அப்படியே நம்ம நிலுசாக்கு Quarterfinal select ஆகிருக்கா. அவரை எது விரைவில் அவங்களோட என்ன மாதிரி இதுன்னு சொல்லி அறிவிப்பாங்க. அவைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓட் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஊர் பிள்ளை. ஓகே, பாய் பாய். இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய்.
பாய் பாய், thank you.